அருமனையில் திருமண மண்டபத்தில் வைத்து ஊழியரை கத்தியால் குத்திய 4 பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள ஒரு தேவாலயத்திற்கு சொந்தமான திருமண மண்டபத்தில் நேற்று முன்தினம் இரவு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது திருமணத்திற்கு வந்திருந்த 6 வாலிபர்கள் வரவேற்பு நிகழ்ச்சியின் போது ஆட்டம் பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர்கள் மண்டபத்தில் உள்ள நாற்காலிகளை தூக்கி வீசி ரகளையில் ஈடுபட்டனர். இதை பார்த்த மண்டபத்தின் அலங்கார கலைஞரான சாந்தகுமார் என்பவர் அந்த வாலிபர்களை தட்டிக் கேட்டார். அப்போது வாலிபர்கள் சாந்தகுமாரிடம் தகராறில் ஈடுபட்டனர். பின்னர் திருமண நிகழ்ச்சி முடிந்து அனைவரும் சென்ற பின்பு சாந்தகுமார் மண்டபத்தில் உள்ள பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். அப்போது அந்த 6 வாலிபர்களும் திரும்ப வந்து சாந்தகுமாரை கம்பியால் சரமாரியாக தாக்கினர். மேலும் அவர்கள் கையில் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சாந்தகுமாரை குத்தியுள்ளனர். இதில் சாந்தகுமார் வலியால் அலறி துடித்தார். அவரது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்து சாந்தகுமாரை மீட்டு சிகிச்சைக்காக அருமனையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது சாந்தகுமாரை தாக்கிய வாலிபர்கள் மண்டபத்தில் மறைந்து இருப்பதை பார்த்த பொதுமக்கள் அவர்களை மடக்கி பிடித்தனர். இதில் 2 பேர் தப்பியோடிய நிலையில் 4 பேர் சிக்கினர். பின்னர் அவர்கள் 4 பேரையும் அருமனை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் தகராறில் ஈடுபட்ட வாலிபர்கள் திற்பரப்பு பகுதியைச் சேர்ந்த ஜினோ, வயது 21, பிணந்தோடு பகுதியைச் சேர்ந்த பபி, வயது 22, சுஜித், வயது 22, பிரீஜித், 21 என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் 6 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து 4 பேரையும் கைது செய்தனர். மேலும் தப்பியோடிய 2 பேரையும் போலீசார் தேடி வருகின்றனர்.